தமிழ் திரையுலகில் நீண்ட காலமாக தனித்தனி கதாபாத்திரங்களால் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்து வரும் நடிகர் ms bhaskar தனது அபார நடிப்புத் திறனுக்காக தேசிய அளவில் பாராட்டை பெற்றுள்ளார். இந்தியாவின் எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சிறந்த தமிழ் படத்துக்கான தேசிய விருதுக்கு parking திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த தேர்வுக்கான போட்டியில் முன்னூற்று முப்பத்தி இரண்டு படங்கள் இடம்பெற்றன. அதில் சிறந்த தமிழ் படம், சிறந்த திரைக்கதை, சிறந்த துணை நடிகர் ஆகிய மூன்று பிரிவுகளில் parking திரைப்படம் விருதுகளை வென்றுள்ளது. parking படத்தில் நடித்ததின் மூலம் சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான தேசிய விருதை பெற்றுள்ள ms bhaskar கூறியதாவது.
parking படத்திற்கான சிறந்த துணை நடிகர் விருது, தேசிய அளவிலான விருது எனக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியோடு கூடுதல் மகிழ்ச்சியாக படத்திற்கு வந்து சிறந்த திரைக்கதை, சிறந்த படம் அப்படிங்கிற விருதுகளும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழ் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள்.